Hi, welcome to learn English. First ஸ்டாண்டர்ட்லேருந்து Tamil மீடியத்தில் படிச்சிருக்கேன். இங்கிலீஷ் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு, உருவாக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ. இந்த வீடியோவுக்கு முன்னாடி 2 வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அந்த 2 வீடியோஸ் பாருங்கள். எல்லாமே பேசிக், ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஆங்கில இலக்கணம். இந்த வீடியோஸ் பேசிக் லேர்னர்ஸ்க்காக நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களால் நீங்கள் என்னவா இருக்கீங்க, நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இன்னொருத்தவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ஒருத்தர் எழுதிட்டு இருக்கிறாரு, இன்னொருத்தர் உங்ககிட்ட வந்து அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நீங்கள் he is writing அப்படின்னு சொல்ல முடியும். இதில் கிராமர் மிஸ்டேக் எதுவும் வராது. இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் ஆன 2 வீடியோஸுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. அந்த 2 வீடியோஸோடைய லிங்க்ஸ் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த 2 வீடியோஸ் பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ ரொம்ப பேசிக்கான வார்த்தைகளுக்கு தமிழ் மீனிங் நம்ம பார்க்குறோம். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஐ அப்படின்னா நான், ஹி அப்படின்னா அவர் அவன், ஷி அப்படின்னா அவள், இட் அப்படின்னா இது. ஸோ இதை நல்லா நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். லாஸ்ட் 2 வீடியோஸில் நான் என்னவா இருக்கேன் அப்படிங்கிறத எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்றத பார்த்தோம். இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஐ ஆம் அ ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வீடியோவில் அதில் நெகட்டிவ் உள்ளே கொண்டு வர்றோம். நான் ஒரு மாணவன் இல்லை அப்படின்னு சொல்லணும். அப்போ நாட் எந்த இடத்துல ஆட் ஆகிருக்குன்னு பாருங்கள். நாட் அப்படின்னா இல்லை, அந்த ஆமுக்கு அடுத்து not. ஐ வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆம் வரும். இன்னொருத்தரை காமிச்சு அவர் என்னவா இருக்கிறாரு அப்படின்னா he is a student, அவர் ஒரு மாணவராக இருக்கிறார். இதில் நம்ம நெகட்டிவ் கொண்டு வந்தோம்னா he is not a student. So am use பண்ணியிருக்கோம், is use பண்ணியிருக்கோம். ஆம் வந்து ஐக்கு மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். He is a doctor, he is not a doctor. He is an engineer, he is not an engineer. இப்போ நம்ம அந்த டாக்டர் அப்படிங்கிற நவுனை எடுத்துகிட்டு வேர்ப் ஆட் பண்ண போகிறோம். இந்த வேர்ப் வச்சு தான் நிறையா சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுவோம் இங்கிலீஷில் பேசுகிறப்ப. லாஸ்ட் 2 வீடியோஸில் இதை தான் பார்த்தோம். அதாவது கோ அப்படின்னா போ அப்படின்னு அர்த்தம். அதோட ஐஎன்ஜி சேர்த்தோன்னா கோயிங். He is going அப்படின்னா அவர் போய் கொண்டிருக்கிறார். ஸோ ஐஎன்ஜி சேர்த்துட்டோம்னாலே அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். He is going, he is walking, he is standing அப்படின்னா அவர் நின்று கொண்டிருக்கிறார், அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி வாக்கியங்களில் நெகட்டிவ் கொண்டு வர போகிறோம். அதே மாதிரி ப்ளூரல் பன்மையில் எப்படி சொல்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். practice பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now he is walking, அவர் நடந்து கொண்டிருக்கிறார். ஸோ இதில் எப்படி நெகட்டிவ் கொண்டு வர்றது, நாட் எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத பாருங்கள். அந்த இஸ்ஸுக்கு அப்புறம் நாட் வருது. He is not walking, அவர் நடந்து கொண்டிருக்கவில்லை அப்படின்னு அர்த்தம். He is walking அப்படின்னா அவர் நடந்து கொண்டிருக்கிறார்.
He is selling, அவர் விற்று கொண்டிருக்கிறார். He is not selling, அவர் விற்று கொண்டிருக்கவில்லை. ஸோ சிங்குலர், அதாவது he, she, அவர், அவன், அவள், இதை பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கு is use பண்ணோம். அதே மாதிரி I am working, I am eating அப்படின்னு நான் அப்படின்றத பார்த்தோம். அதில் ஆம் யூஸ் பண்ணோம். இப்போ ஆர் பாருங்க, ARE. தே அப்படின்னா அவர்கள், they are working. So பன்மை வர்றப்ப ஆர் வருது. ஸோ இதை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எங்கெல்லாம் இஸ் வருது, எங்கெல்லாம் ஆம் வருது, எங்கே ஆர் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. It is working, இது வேலை செய்து கொண்டிருக்கிறது. He is calling, அவர் கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். She is dancing, அவள் ஆடிக்கொண்டிருக்கிறாள். ஐ ஆம் ஈட்டிங், நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். They are singing, அவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த முக்கியமான ப்ரோனவுன்ஸ், இதெல்லாமே ப்ரோனவுன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவர், அவன், அது, இது அப்படின்னு சொல்கிறது. இப்போ இந்த தமிழ் வாக்கியங்களை நீங்கள் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். பொறுமையாக டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த இடத்துல ஆர் வருது, எந்த இடத்துல இஸ் வருது அப்படிங்கிறத பாருங்கள். We are running, நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். They are standing, அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். She is waiting, அவள் காத்து கொண்டிருக்கிறாள். It is coming, இது வந்து கொண்டிருக்கிறது. You are speaking, நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள்.
அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள்.
ஓகே, ப்ரெசன்ட் Continuous Tenseல் இப்போ உங்களால் சென்டென்சஸ் சொல்ல முடியுது. அதாவது ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கிறத உங்களால் இங்கிலீஷில் சொல்ல முடியுது. ஓகே, now video pass பண்ணிவிட்டு இந்த வாக்கியங்களில் இங்கிலீஷில் சொல்லி பாருங்கள். விமன், அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? விமன், we sound வரணும். விமன் அப்படின்னா பெண்கள் அப்படின்னு அர்த்தம். ஒரே ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா உமன், ஊ சவுண்டு வரணும். Woman. Women are not cooking, பெண்கள் சமைக்கவில்லை. உமன், விமன், இதை வச்சே நீங்கள் பெண், பெண்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ விமன் அப்படின்னா பெண்கள், பன்மை. ஐ ஆம் ரைட்டிங், நான் எழுதி கொண்டிருக்கிறேன். பீப்புள், மக்கள். People are not sleeping, மக்கள் தூங்கவில்லை, அதாவது தூங்கிக் கொண்டிருக்கவில்லை. We are telling, நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அனிமல்ஸ், மிருகங்கள். அனிமல்ஸ் are running, மிருகங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. Now you are able to write, tell sentences in present continuous tense. உங்களால் இனிமேல் ப்ரெசன்ட் Continuous Tenseல் சென்டென்சஸ் பேச முடியும், எழுத முடியும். அடுத்த வீடியோவில் இந்த வேர்ப்ஸை எப்படி லேர்ன் பண்ணுறது, அதாவது வேலையை குறிக்கும் வார்த்தைகள் வேர்ப்ஸ், அதாவது பேசுகிறதுக்கு ஸ்பீக், சொல்கிறதுக்கு டெல், எழுதுறதுக்கு ரைட், இதை எப்படி லேர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.